ஆ, என்ன விடுங்க, என்ன விடுங்க,
சாமி. இந்த வட்டத்துல உட்கார வைங்க.
ஆ, என்ன விடுங்கடா, அவன் மூஞ்சே சரியில்லடா.
ஆ, என்ன வித்தியாசமான ஆங்கிள் இருக்கு. முரட்டு பேயா இருக்குமோ? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி சமாளிப்போம். Johnny Johnny yes papa, spelling list பாப்பா. இப்ப கண்ணை திறந்து பார்ப்போம். அமைதியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ மாடி, நீ இப்ப பின்னாடி போலன்னா எனக்கு இப்ப பின்னாடி வந்துருமா. நான் அவ்வளோ பெரிய சாமியார்லாம் இல்லம்மா, கொஞ்சம் கருணை காட்டி பின்னாடி போம்மா. என்ன விஷயமா வந்திருக்க?
ஏய், எனக்கு என் காதலனோட வாழணும்.
காதலனா? யாரு உன் காதலன்?
நவீன்.
நவீனா?
ஆமா.
அவன் கூட சேர்த்து வைக்கணுமா?
ம்.
சரி சேர்த்து வைக்கிறேன். உன் பேர் என்ன?
ஸ்வேதா.
ஸ்வேதா. இப்போ உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பொறுத்த காதல் பொறுத்த இருக்கான்னு பார்ப்பேன். ரெண்டுத்துல எது ஒன்று இருந்தாலும் சரிதான், உன்னை அவன் கூட சேர்த்து வைக்கிறேன். அதே இல்லைனா இந்த உடம்பு விட்டு போயிடுவியா?
ஆ, போயிடுறேன்.
ஆ பாக்குறேன்.
என்னடா பேய்க்கு ஃப்ளேம்ஸ் போட்டு பார்க்குறாரு?
அஃபெக்ஷன் காலி, சிஸ்டர் காலி, லவ் காலி. இதுல மீதி இருக்கிறது மேரேஜ், எனிமி. இதுல எனிமி வந்துட்டா நீ இந்த உடம்பு விட்டு போயிடணும்.
ஆ, போயிடுறேன்.
எனிமி வந்துட்டு
ஆ, இல்ல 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 இல்ல.
ஆமா உனக்கு அவன் இல்ல.
ஆ.
தம்பி பேய் பிடிச்சு பொண்ணை கூட்டு போங்க. அப்படியே நமக்கும் ஸ்வேதாக்கும் ஃபிளேம்ஸ் போட்டு பார்ப்போம்.